மத்திய பட்ஜெட்ல வருமான வரியில நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது சார்ந்த ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. இதுல நம்ம கூட சிஏ திரு கோகுல கிருஷ்ணராஜு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வருமான வரியில பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆண்டு வருமானம் இருக்கிறவங்களுக்கு எந்த வரியும் இல்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பை மத்திய நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கணும்?
பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரி இல்லைங்கிறதுக்கு ரெண்டு விதமா புரிஞ்சுக்கணும். Number one, I T R return file பண்ண வேண்டியது மேண்டேட்ரி. ஏன்னா நாலு லட்சத்துக்கு மேல, ஏன்னா நாலுல இருந்து எட்டு லட்சம், எட்டுல இருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் ஸ்லாப் ரேட் போட்டிருக்காங்க, அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட். அந்த ரெண்டுத்துக்கும் வந்து அந்த இன்கம் ஸ்லாப்ல இருந்தீங்கன்னா நீங்க வந்து இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டிய மேண்டேட்ரி. இது நம்பர் ஒன்.
ம்
டூ, இந்த ரெண்டு ஸ்லாப்ல நீங்க இருந்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே உங்களோட வருமானம் இருந்ததுனால பன்னெண்டு லட்சம் வரைக்கும் இருந்ததுன்னா உங்களுடைய ரிபேட் வந்து எண்பத்தி ஏழு ஏ எயிட்டி செவன் ஏல ரிபேட் கிடைக்கும்.
ம்
அதாவது இந்த நாலு லட்சத்துல இருந்து எட்டு லட்சம் வரைக்கும் அஞ்சு பர்சன்ட்னு சொல்றாங்க. ஸோ அதுல வந்து இருபதனாயிரம் ரூபாய் வரி இருக்கும்.
ஆமா. ம்
எட்டு லட்சத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பத்து பர்சன்ட் வரி சொல்றாங்க, அது நாற்பதனாயிரம் ரூபாய்.
ம்
ஸோ நாற்பது பிளஸ் இருபது அறுபதனாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு கழிவு கிடைக்கும், டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் வந்து இதுல இருந்து புரிஞ்சுக்கணும்.
ம்
அதாவது பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரி கிடையாது அப்படின்னா ரிட்டர்னும் தாக்கல் பண்ணணும், அறுபதுனாயிரத்தோட வரி டிஸ்கவுண்ட் இன்கம் டாக்ஸ் ரிபேட்டை அவைல் பண்ணணும்.
ம்
ஸோ உங்களுக்கு டாக்ஸ் உண்டு, அறுபதனாயிரம் வரைக்கும் டாக்ஸ் உண்டு, ஆனா அறுபதனாயிரத்தை நீங்க கழிச்சுக்கலாம்.
ஓகே. அதாவது இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, மாத ஊதியத்துல உங்களுக்கான வரி தொகையை அவங்க புடிச்சுப்பாங்க, ஆனா ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி அந்த தொகையை நீங்க திரும்ப வாங்கிக்கலாம். அப்படி புரிஞ்சுக்கணுமா?
இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஆ.
ஸோ அதனால புடிச்சிக்கவே மாட்டாங்க, டிடிஎஸ்ஏ அப்ளை ஆகாது.
ஓகே.
பன்னெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு ரிபேட் உண்டு, அந்த கழிவு உண்டு, அந்த இன்கம் டாக்ஸ் டிஸ்கவுண்ட் உண்டு.
ம் ம்
ஸோ அதனால உங்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் பண்ண மாட்டாங்க. ஸோ மாச வருமானம் ஒரு லட்சம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு டிடிஎஸ் அப்ளிகபிலிட்டியே வராது, ஏன்னா அவங்களுக்கு அந்த ரிபேட் உண்டு.
ஓகே. ம்
ஸோ அதனால ஜீரோ டாக்ஸ் தான் வரும். ஆனா ரிட்டர்ன் தாக்கல் பண்ணணும்.
ம்
ரிட்டர்னை தாக்கல் பண்ணி எனக்கு என்னுடைய டாக்ஸ் இவ்வளவு, டிஸ்கவுண்ட் இவ்வளவு, ரிபேட் இவ்வளவுன்னு சொல்லி மைனஸ் பண்ணி ஜீரோ டாக்ஸ்ன்னு சொல்லி ரிட்டர்னை தாக்கல் பண்ணணும். போன வருஷத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு எட்டு கோடி ஜனங்க, எட்டு கோடி இண்டிவிஜுவல்ஸ் வந்து இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுல ஆறரை கோடி பேர் வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும், அதாவது அந்த ரிபேட்டுக்குள்ள இருக்கிறவங்க அந்த ஏழு லட்சம் அஞ்சு லட்சம் அந்த ஏழு லட்சம் அந்த அந்த ஓல்டு ரெஜிம் அண்ட் நியூ ரெஜிம்ல இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னை தாக்கல் பண்ணியிருக்காங்க. தாக்கல் பண்ணி ரிபேட்டை கிளைம் பண்ணியிருக்காங்க. கிளைம் பண்ணி அப்பனா என்ன அர்த்தம், அந்த ஆறரை கோடி ஜனங்களுடைய இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ல கவர்மெண்ட்டுக்கு வரியே கிடையாது.
இப்போ இந்த ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாம விட்டாங்கன்னா என்ன ஆகும்?
ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாம விட்டாங்கன்னா டிஃபால்ட் ஆகும். ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாம விட்டா பெனல்டி உண்டு. நான் ஃபைலிங் ஆஃப் ரிட்டர்னுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பெனல்டி வரும்.
ஓகே. இப்போ இது இப்போ இந்த வரி முழுமையாக இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா? இவங்க டாக்ஸே கட்ட தேவையில்லை அப்படின்றதான் இதில் டேக்அவே பாயிண்ட்டாக நம்ம புரிஞ்சுக்கணுமா? பன்னெண்டு லட்சம் வரைக்கும் நியூ டேக்ஸ் ரெஜிம்ல.
நியூ டாக்ஸ் ரெஜிம்ல டாக்ஸே கட்ட தேவையில்லை, ஆனா ரிட்டர்னை ஃபைல் பண்ணணும். ஸோ நாம புரிஞ்சுக்க வேண்டியது ரெண்டே விஷயம் தான்.
ஓ ம்
டாக்ஸ் கிடையாது, ஆனா ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். இந்த ஒரு படத்துல வந்து ஒண்ணு வரும், வரும் ஆனா வராது அப்படின்னு ஒரு டயலாக் ஒண்ணு வரும். அதே மாதிரி தான் வரி உண்டு ஆனா கிடையாது.
ஓகே, சரி. இப்போ ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம்ல எந்த மாற்றமும் இல்லை அப்படித்தானே?
ஒரு ஒரு மாற்றம் கிடையாது.
சரி, இப்போ நியூ டேக்ஸ் ரெஜிம்ல இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாம அதுக்கு மாறிக்கிறதுக்கான ஒரு ஊக்குவிப்பை தான் அரசு இதன் மூலமாக உணர்த்துறாங்களா?
ஆமா, கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, இந்த பட்ஜெட் வந்து ஒரு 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 மூணு சிக்ஸர் வந்து அம்மையார் அடிச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து இந்த ஸ்லாப் ரேட்ல பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரி கிடையாதுன்னு இருக்காங்க. ரெண்டாவது வந்து செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டி, ஒரு தனி நபர் வந்து ரெண்டு வீடு வாங்கினா ரெண்டு வீட்லயும் அவர் குடியிருந்தா ஒரு வீட்டை மட்டும்தான் வந்து குடியிருக்கிற வீடா எடுத்துட்டு இன்னொரு வீட்டை வந்து வாடகைக்கு விட்ட மாதிரி அந்த அந்த ஏரியால என்ன வாடகை வருமோ அந்த வாடகைக்கு அவங்க வந்து வருமான வரி கட்டணும்.
ம்
இப்போ இந்த பட்ஜெட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனிநபருக்கு ரெண்டு வீடு வரைக்கும் செல்ஃப் ஆக்குபைடா அவங்க சொந்த வீட்டுக்கு சொந்த பர்பஸுக்கு அவங்களோட சொந்த வீட்டுக்காக அவங்க அவங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டியை இன்னொரு அடிஷ்னல் இன்னொரு ப்ராப்பர்ட்டியும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால இது இந்த ரியல் எஸ்டேட் செக்டாரை வந்து நல்ல ஒரு ஊக்குவிக்கும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா சோர்ஸ் வேற தேவைப்படும். இந்த சோர்ஸ் தேவைன்னா ப்ரீவியஸ் இயர்ல இருக்கிற இன்கம் எல்லாம் நான் வந்து டிக்ளேர் பண்ணாம இருந்தேன்னா எனக்கு சோர்ஸ் வந்து கிடைக்காது. அதுக்கெல்லாம் அம்மையார் வந்து அப்டேட்டட் ரிட்டர்னோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னாங்க. தொண்ணூறு லட்சம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை வந்து மக்கள் வந்து அப்டேட்டட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்ட்டு.
ம்
அதனால இந்த அப்டேட்டட் ரிட்டர்னோட டைமிங்கை ரெண்டு வருஷத்துல இருந்து நாலு வருஷம் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இப்போ நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கிற ரிட்டர்னை ஃபைல் பண்ணும்போது இதுக்கு முந்தின இருக்கிற நாலு வருஷத்தோட ரிட்டர்னையும் நாம இப்ப தாக்கல் பண்ணலாம். அதுக்கு உண்டான வழியை வந்து அம்மையார் வந்து இந்த நிதியில இந்த பட்ஜெட் அறிக்கையில வந்து வச்சிருக்காங்க.
இன்னொரு விஷயம், டிடிஎஸ், வீட்டு வாடகை டிடிஎஸ் வந்து ரெண்டரை லட்சத்துல இருந்து ஆறு லட்சமாக உயர்த்தப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்?
இது வந்து நான் ஒரு வீட்டுல வாடகையில இருக்கேன். மாச வாடகை இருபதனாயிரம் ரூபாய். இருபதனாயிரத்துக்கு மேல நான் வந்து வாடகை கட்டினேன்னா, நான் வந்து வீட்டு ஓனருக்கு நான் வந்து வாடகை கொடுக்கும்போது பத்து பர்சன்ட் வரியை பிடித்து தான் கொடுக்கணும். இதுதான் வந்து இப்ப இருக்க சட்டம். அம்மையார் அந்த லிமிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இல்ல இல்ல ஏன்னா இந்த இருபதனாயிரம், இப்போ இருபதனாயிரம், இருபத்தாயிரம், முப்பதாயிரம் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், டெல்லி, கல்கட்டா இந்த மாதிரி இடத்துல எல்லாம், பாம்பேல எல்லாம் இருபதாயிரம் இருபத்தாயிரங்கிறது சாதாரண மக்கள் வந்து வாடகை கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த டிடிஎஸ் பிடித்தம் போகத்தான் வந்து தொண்ணூறு பர்சன்ட் ஆஃப் the வாடகை தான் வந்து அந்த ஓனருக்கு கொடுக்கணும். ஸோ இதை வந்து மாச வாடகை இருபதனாயிரத்துல இருந்து ஐம்பதனாயிரத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதனாலதான் இருபது இன்ட்டு பன்னெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரத்தை ஐம்பதனாயிரம் இன்ட்டு பன்னெண்டு ஆறு லட்சமா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே, இப்போ டாக்ஸ், தனிநபர் டாக்ஸ் சம்பந்தமாக பார்க்கும்போது மூத்த குடிமக்களுக்கு சில சலுகைகள் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன சலுகைகள்? அது உண்மையாவே பலனளிக்கக்கூடியதா பார்க்கலாமா?
முக்கியமான விஷயம் என்னன்னா, என்ன நார்மலா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாலு அஞ்சு பேங்க்ல பிரிச்சு பிரிச்சு அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பனா வட்டி வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகி வரும் அப்படின்ட்டு. இந்த ஐம்பதனாயிரத்துக்கு மேலதான் வந்து டிடிஎஸ் நார்மலா பிடிப்பாங்க. ஸோ அப்பனா அவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு நாலு லட்சம் ரூபா வட்டி வருது அப்படின்னா, ஒரு எட்டு பேங்க்ல வந்து ஒரு ஒரு பேங்க்லயும் ஐம்பதனாயிரம் வரைக்கும் வர மாதிரி வந்து அவங்க டெபாசிட் பண்ணி அதுலேருந்து அவங்க வந்து எடுப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பேங்க்லயும் வந்து டிடிஎஸ் பிடிக்காம வச்சிருப்பாங்க. இதுதான் வந்து நார்மல் மெத்தட். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணா தலைக்கு ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் வட்டிக்கு வந்து டிடிஎஸ் கிடையாது. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பதினாறு லட்சம் ரூபா வட்டி வருது அப்படின்னா, ஸோ தலைக்கு ஒரு எட்டு லட்சம் எட்டு லட்சம். ஸோ எட்டு பேங்க்ல ஒரு ஒரு லட்சம் ஒரு லட்சமா வந்து அவங்க வட்டியை வாங்கிட்டு டிடிஎஸ்ஸே இல்லாம ரிட்டர்னை வந்து தாக்கல் பண்ணணும். எப்படியும் வந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரி கிடையாது. ஸோ அதனால டிடிஎஸ்ஸை பிடித்து திரும்ப ரிட்டர்னை ஃபைல் பண்ணி ரீஃபண்ட் வாங்குறதோட அந்த தலை தலைவலிலாம் இல்லை இப்போ. ஸோ அதனால ஒரு சைடு வந்து இந்த பன்னெண்டு லட்சம் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த லிமிட்டை இன்க்ரீஸ் பண்றது வந்து அத்தியாவசியமான ஒண்ணு. ஸோ அதனாலதான் அம்மையாரும் அதை பண்ணியிருக்காங்க இந்த நிதி அறிக்கையில.
ஓகே, இன்னொரு முக்கியமான டவுட் என்ன அப்படின்னா, ஏற்கனவே நியூ டாக்ஸ் ரெஜிமை நோக்கி டூ தேர்ட் ஆஃப் பீப்புள் போயிட்டாங்க அப்படின்னு கடந்த பட்ஜெட்லேயே சொல்லியிருந்தாங்க. இப்போ பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் எந்த விதமான வரியுமே இல்லை அப்படின்னா நிறைய பேர் அந்த நியூ டாக்ஸ் ரெஜிமை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அது நல்லதா ஒரு தனிநபருக்கா?
கண்டிப்பாக அது நல்லதுதான். ஏன்னா இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, சேவிங்ஸோட கான்செப்டே வந்து குறைஞ்சிருது. எங்க அப்பா காலத்துல, தாத்தா காலத்துல எல்லாம் வந்து நீ என்ன சம்பாதிக்கிறோ அது பாதிக்கு மேல வந்து சேவ் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ஸ் வந்து சேவிங் ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. நான் சம்பாதிக்கிறத நான் செலவு பண்ணணும். ஸோ அப்படிங்கிற இருக்கிற நிலைமையில, ஸோ அதனால டாக்ஸை கட்டிட்டு இருக்கிற இன்கமை அவங்க செலவு பண்றதுக்கே வந்து தேவைப்படுது. அவங்களுடைய தனி நபர் விருப்பத்துக்கு என்னென்ன வந்து தேவைகளோ, அத்தியாவசிய தேவைகளோ அதுக்கு தேவை. ஸோ அதனால சேவிங்ஸ் வந்து லாஸ்ட் ப்ரையாரிட்டி ஆயிடும். நான் சேவ் பண்ணி டாக்ஸ் நான் குறைக்கிறதுக்கு பதிலாக நான் வந்து எனக்கு உச்ச வரம்பே எனக்கு ஜாஸ்தியா இருந்ததுன்னா நான் டாக்ஸை நான் வந்து கட்டாம இருக்கலாம் இல்லையா? ஸோ அதனால ஒரு விதத்துல நீங்க இப்படி பாருங்க, இன்னொரு விதத்துல இந்த அஃபோர்டபுள் ஹவுசிங், ஏன்னா வீடு வந்து இந்த ரியல் எஸ்டேட் செக்டாரை வந்து பூஸ்ட் கொடுக்கறதுக்காக தான் இது முக்கியமா வந்ததே. ஏன்னா கிட்டத்தட்ட நாலு புள்ளி எட்டு லட்சம் வீடுங்க கட்டி அது வந்து இன்னும் விற்காம இருக்கு. அப்ப வீடு வாங்கணும்னா மக்கள் மக்கள் கிட்ட வந்து காசு இருக்கணும், டிஸ்போசபிள் சர்ப்ளஸ் மணி இருக்கணும். இன்னொன்னு அஃபோர்டபுள் ஹவுசிங்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி வீடுங்க வந்து டிமாண்ட்ல இருக்கு. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து காசு இருந்தா மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ டாக்ஸை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து ஆப்டிமைஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அதை வந்து வீட்டுல வந்து கண்டிப்பா போடணும், வீடோ கோல்டுலயோ. ஸோ ரெண்டுமே வந்து இனிமே ப்ராப்பர்ட்டி பிரைஸும் இன்க்ரீஸ் ஆகும், கோல்டு பிரைஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இது ரெண்டு தான் வந்து மிடில் கிளாஸுக்கு உண்டான முக்கியமான சேவிங்ஸான அங்கமா இருக்கும்.
ஓகே, இப்போ சேவிங்ஸ் எக்கானமி அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாம இருக்கிறது இப்போ தனிநபருக்கு அது சரியாகத்தான் இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஒரு நாடளவுல அப்படின்னு பார்க்கும்போது அது சரியா இருக்குமா?
நல்ல கேள்வி. இது உச்ச வரம்புல இருக்கிறவங்க கண்டிப்பா டாக்ஸை சேவ் பண்றதுக்கு அவங்க அந்த ஓல்டு ரெஜிமை ஃபாலோ பண்ணி தான் ஆவாங்க. ஸோ ஒரு பத்து லட்சத்துக்கு மேல, பன்னெண்டு லட்சத்துக்கு மேல, ஸோ மாசம் ரெண்டு லட்சம், மாசம் மூணு லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு டாக்ஸ் லயபிலிட்டி வந்து ஜாஸ்தியா தான் இருக்கும். அவங்க வந்து கண்டிப்பா சேவிங்ஸ் ரூட் கண்டிப்பா எடுப்பாங்க. ஸோ அதனால ஒரு வீட்டை வந்து லோன்ல எடுத்து அந்த கடன்ல இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டை வந்து சேவிங்ஸா எடுத்துக்கிறது, ரீபேமெண்ட் ஆஃப் இஎம்ஐல இருந்து டிடக்ஷன் கிளைம் பண்றது. ஸோ அதனால யார் யாரெல்லாம் வந்து அந்த சேவிங்ஸ் ரூட்டை எடுத்து டாக்ஸ் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, ஸோ அதனால ஹியூஜ் டாக்ஸ் சேவிங்ஸ் இனிமே யார் யாரெல்லாம் வந்து இந்த இருபது லட்சம், இருபத்தி நாலு லட்சம், முப்பது லட்சம், ஐம்பது லட்சம் ஏர்ன் பண்றவங்க எல்லாம் வந்து அதுல வந்து ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் சேவ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஐம்பது லட்சம் மாசத்துக்கு வந்து நாலு லட்சம் சம்பாதிக்கிறவங்க அப்ப வருஷத்துக்கு நாற்பத்தெட்டு லட்சம் ரூபா ஆகுது. வருஷத்துக்கு மாசத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபா சேவ் பண்ணுவோம். அப்ப பன்னெண்டு லட்சம் சேவ் பண்ணும்போது கண்டிப்பா ஓல்டு ரெஜிம்ல தான் போவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ரூட்ல டாக்ஸ் ஜாஸ்தியா தான் இருக்கும். ஸோ சர்ப்ளஸா ஏர்ன் பண்றவங்க, அந்த மிடில் கிளாஸ் தாண்டி ஏர்ன் பண்றவங்களுக்கு டாக்ஸ் காஸ்ட் ஜாஸ்தி ஆகும்போது சேவிங்ஸ் ரூட் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு டாக்ஸை குறைக்கும். ஸோ அப்போ அவங்க ஸோ அதனால இந்த இந்த நடுத்தரல இருக்கிறவங்க அவங்களுடைய பவர், பர்ச்சேசிங் பவரை அவங்களுடைய கம்ஃபர்ட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்காக கொண்டு வந்த ஒரு ஒரு அற்புதமான பட்ஜெட் தான் நான் இதை பாக்குறேன்.
ஓகே, இப்போ ஆனால் இறுதியான கேள்வியாக இதை நம்ம பார்க்கலாம். இப்போது ஒரு மிடில் கிளாஸில் பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்க சேவிங்ஸை நம்ப வேண்டாம், வேற வகையில் அவங்களோட சேவிங்ஸை மடைமாற்றிக்கலாம். அதற்கு மேலே இருக்கிறவங்க சேவிங்ஸை நோக்கி போகணும் என்பதுதான் சஜஷனா இந்த பட்ஜெட் மூலமா?
கிடையாது.
ம்.
பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்க டாக்ஸை சேவ் பண்றாங்க. அப்ப சேவ் பண்ற டாக்ஸை ரீஇன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அப்போ அவங்களுடைய வெல்த் மேக்சிமைசேஷனோட குரோத் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ இதை ரெண்டா தான் பார்க்கணும். ஸோ நான் எவ்வளவு டாக்ஸை சேவ் பண்றேனோ, ஏன்னா எனக்கு அறுபதனாயிரம் ரூபாய் டாக்ஸ் ரிபேட் டிஸ்கவுண்ட் கிடைக்கிறது. அப்போ அறுபதனாயிரம் நான் மாசத்துக்கு ஐயாயிரம் ரூபா, அந்த ஐயாயிரம் ரூபா நான் வந்து சேவிங்ஸ்ல போடலாம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு வந்து டாக்ஸை சேவ் பண்றேனோ அந்த சேவிங்ஸை தூக்கி இன்வெஸ்ட்மெண்ட்டா போட்டா அது மல்டிப்ளை ஆகும். ஸோ இப்படித்தான் நாம இந்த பட்ஜெட்டோட பரிமாணத்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ சேவிங்ஸை ஊக்குவிக்கிற ஒரு பட்ஜெட் தான் இந்த பட்ஜெட்.
இணைப்பில் வந்து பல்வேறு தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு கோகுல கிருஷ்ணராஜு.